வணக்கம், இது Crime Time. நான் பாலவேல் சக்கரவர்த்தி. திருப்பத்தூரில் பதினோராம் வகுப்பு மாணவன் பள்ளியில் இருந்த கிணற்றில் உயிரிழந்து கிடந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மாணவன் கொலை செய்யப்பட்டாரா? போலீசாரின் விசாரணையில் தெரிய வந்தது என்ன?
என் புள்ளைய அடிச்சு கிணத்துல போட்டு போட்டு எப்பா இந்த மாதிரி பண்ணிட்டீங்களே எப்பா.
திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றம்பள்ளி அடுத்த கொத்தூர் கிராமத்தைச் சேர்ந்த சின்னத்தம்பி என்பவரின் மகன் முகிலன். இவர் திருப்பத்தூர் பகுதியில் உள்ள அரசு நிதி உதவி பெறும் டொமினிக் சாவியோ மேல்நிலைப் பள்ளியில் மாணவர் விடுதியில் தங்கி பதினோராம் வகுப்பு படித்து வந்தார். இந்த நிலையில் மாணவன் கடந்த ஒன்றாம் தேதி காலை வகுப்புக்கு வராத காரணத்தால் ஆசிரியர்கள் பெற்றோருக்கு தொலைபேசி வாயிலாக அழைத்து தங்களது பிள்ளை வீட்டிற்கு வந்தாரா என கேட்டுள்ளனர். இதனால் அதிர்ந்து போன பெற்றோர், என் மகன் உங்கள் பள்ளியில் மாணவர் விடுதியில்தான் படித்து வருகிறான், அப்படி இருக்க எப்படி வீட்டிற்கு வருவான் என கேள்வி எழுப்பினர். அதன் பின்னர் கொத்தூரில் இருந்து பெற்றோர் அவசர அவசரமாக பள்ளிக்கு வந்தனர். இந்த நிலையில் திருப்பத்தூர் நகர காவல் நிலையத்தில் கொடுத்த புகாரின் பேரில் போலீசார் கடந்த இரண்டு நாட்களாக மாணவனை தேடி வந்தனர். இந்த நிலையில் அதே பள்ளியில் உள்ள கிணற்றில் மாணவன் முகிலன் இறந்து கிடந்துள்ளார். போலீசார் மாணவன் முகிலனின் உடலை தீயணைப்பு துறையினர் உதவியோடு கிணற்றில் இருந்து மீட்டனர். அந்த நேரத்தில் முகிலன் உடலை பார்த்து பெற்றோர் கதறி அழுதது காண்போர் நெஞ்சை கண்கலங்க செய்தது.
என் புள்ளைய அடிச்சு கிணத்துல போட்டு போட்டு எப்பா இந்த மாதிரி பண்ணிட்டீங்களே எப்பா. என் புள்ள போச்சு.
பின்னர் உடற்கூறு ஆய்வுக்காக திருப்பத்தூர் அரசு மருத்துவமனைக்கு உடல் அனுப்பி வைக்கப்பட்டது. பள்ளியில் உள்ள கிணற்றின் முகப்பு இரும்பு வலைக்கம்பியில் மூடப்பட்டிருக்கும் நிலையில் எவ்வாறு அந்த கிணற்றில் முகிலன் விழுந்தார் என பெற்றோர் கேள்வி எழுப்பியுள்ளனர். கிணற்றிற்குள் தவறி விழுவதற்கு வாய்ப்புகள் இல்லாத நிலையில் மாணவர் தானாக விழுந்து தற்கொலை செய்து கொண்டாரா அல்லது அவரை யாராவது கிணற்றுக்குள் தள்ளி கொலை செய்தார்களா என்ற கோணத்தில் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். திருப்பத்தூரில் பள்ளி மாணவன் மர்மமான முறையில் உயிரிழந்தது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மாணவனின் உடலை உடற்கூராய்வு செய்யும் அளவிற்கு திருப்பத்தூர் அரசு மருத்துவமனையில் வசதிகள் இல்லை.
எனவே வேலூர் அரசு மருத்துவமனைக்கு உடலை கொண்டு செல்ல போலீசார் முயன்றனர். அதற்கு மாணவனின் பெற்றோர் மற்றும் உறவினர்கள் எதிர்ப்பு தெரிவித்து மாணவனின் உடலை கொண்டு செல்ல விடாமல் போலீசாரிடம் வாக்குவாதம் செய்தனர். போலீசார் அதை பொருட்படுத்தாமல் மாணவனின் உடலை வேலூர் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். மாணவனின் மரணத்தில் மர்மம் உள்ளது என்றும் அவர் கொலை செய்யப்பட்டு இருப்பதாகவும் உறவினர்கள் குற்றம் சாட்டி போலீசாரிடம் வாக்குவாதம் செய்தனர். உரிய விசாரணை நடத்தி நடவடிக்கை எடுக்கப்படும் என்று போலீசார் அவர்களை சமாதானப்படுத்தினர். மாணவனின் மரணத்தால் பதற்றமான சூழ்நிலை ஏற்பட்டதால் பள்ளி மற்றும் மருத்துவமனையில் கூடுதல் போலீசார் குவிக்கப்பட்டு பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது.